Praise Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். Jesus said to call YouTube வழியாக பார்க்குற என் சகோதர சகோதரிகளுக்காக ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, நான் கொஞ்சம் இந்த 18ஆம் அதிகாரத்தை நான் உங்களுக்கு படித்து உங்களுக்கு சிலதை நான் வியாக்கியானம் பண்ணணும்னு நினைக்கிறேன். பிரியமானவர்களை, அறிந்து கொள்ளுங்கள். என்ன இதில் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிம்மதியாக இருக்கிறது மற்றவர்களுக்கு பிடிக்காத போகிற காரியத்தை நம்ம பார்க்கலாம். தேசமாக இருக்கலாம், அது குடும்பமாக இருக்கலாம், ஒரு நபராக இருக்கலாம். ஓகே, அப்போ இதை பார்க்க போகிறோம். அது மாத்திரமில்லை, ஒரு அநியாயம் செய்கிற ஒரு கூட்டத்தை நியாயமாக இருக்கிற ஒரு நபர் அநியாயம் செய்கிற ஒரு கூட்டத்தை என்ன பண்ண முடியல, மேற்கொள்ள முடியவில்லை. அதை குறித்து தான் இந்நாளிலே பார்க்க போகிறோம். ஆமென். அந்நாளிலே இஸ்ரவேலிலே ராஜா இல்லை. அந்த நாட்டில் என்ன பண்ணல, ராஜா இல்லை. தான் கோத்திரத்தார் குடியிருக்கிறதற்கு தங்களுக்கு சுதந்திரம் தேடினார்கள். அந்நாள் வரைக்கும் அவர்களுக்கு இஸ்ரவேலில் கோத்திரங்களின் நடுவே சொந்த சுதந்திரம் கிடைக்கவில்லை. சொந்த சுதந்திரம் என்ன பண்ண கிடைக்கவில்லை. ஆகையால் தேசத்தை உலாவு பார்த்து வரும்படி தான் புத்திரர் தங்கள் கோத்திரத்திலே பலத்த மனுஷராகிய 5 பேரை தங்கள் எல்லைகளில் இருக்கிற சோராவிலும் எஸ்தாவிலும் இருந்து அனுப்பி, நீங்கள் போய் தேசத்தை ஆராய்ந்து பார்த்து வாருங்கள் என்று அவரோடு சொன்னார்கள். அவர்கள் எப்ராயிம் மலைதேசத்தில் இருக்கிற மீகாவின் வீடு மட்டும் போய் அங்கே ராத்தங்கினார்கள். இங்கே என்ன நடக்குது அந்த வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேவி கோத்திரத்தில் சேர்ந்த ஒரு வாலிபன் இந்த மீகா என்ற வீட்டில் அவன் என்ன பண்ணுறான், ஆசாரியனாக இருக்கிறான். அவன் கடவுளிடத்தில் விசாரித்து சொல்லுகிறவனாகவும் அந்த வழிபாடுகளை செய்கிறவனாகவும் இந்த லேவி கோத்திரத்தானான ஒரு வாலிபன் இந்த மீகா வீட்டிலே என்ன பண்ணுறான், இருக்கிறான். மீகாவின் வீடு மட்டும் போய் அங்கே ராத்தங்கினார்கள். அவர்கள் மீகாவின் வீட்டண்டையில் இருக்கையில் லேவியனான வாலிபனுடைய சத்தத்தை அறிந்து அங்கே அவனிடத்துக்கு போய், உன்னை இங்கே அழைத்து வந்தது யார்? இவ்விடத்தில் என்ன செய்கிறாய்? உனக்கு இங்கே இருக்கிறது என்ன என்று அவனிடத்தில் கேட்டார்கள். நீ என்ன பேசுறது, லேவி நாட்டை பேசுறியே, நீ என்ன பண்ணுற, இங்கே என்ன செஞ்சு கொண்டிருக்கிற, இங்கே வந்தது எப்படி வந்த, என்ன ஏதுன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க கேட்குறாங்க. அதற்கு அவன் இன்ன இன்னபடி மீகா எனக்கு செய்தான், எனக்கு சம்பளம் பொருந்தினான், அவனுக்கு ஆசாரியன் ஆனேன் என்றான். எனக்கு சம்பளம் கொடுத்து ஆசாரியன் என்ன பண்ணுறான், வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, எங்கள் பிரயாணம் அனுகூலமாய் முடியுமா என்று நாங்கள் அறியும்படிக்கு தேவனிடத்தில் கேள் என்றார்கள். அவர்களுக்கு அந்த ஆசாரியன் சமாதானத்தோட உங்கள் பிரயாணம் கர்த்தருக்கு ஏற்றது என்றான். ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, இடத்துக்காக அலைகிறாங்க. எங்கே யார் ஏமாறுவாங்க, அங்கே போய் என்ன பண்ணலாம், ஆட்டை போடலான்னு அலைகிறாங்க அந்த அஞ்சு மனுஷரும். அப்போ பாருங்க, ஏற்றது என்றான். அப்பொழுது அந்த ஐந்து மனுஷரும் புறப்பட்டு லாகீசுக்கு போய் அதில் குடியிருக்கிற ஜனங்கள் சீதோனியருடைய வழக்கத்தின்படியே பயமில்லாமல் அமரிக்கையும் சுகமாய் இருக்கிறதையும் தேசத்திலே அவர்களை அடக்கி ஆள யாதொரு அதிகாரியும் இல்லை என்பதையும் அவர்கள் சீதோனியருக்கு தூரமானவர்கள் என்பதையும் அவர்களுக்கு ஒருவரோடும் கவை காரியம் இல்லை என்பதையும் கண்டு. இங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த அஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த அஞ்சு பேரும் தேடுறாங்க, இடம் தேடுறாங்க. நமக்கு வந்து நல்ல ஒரு தேசத்தை யாருன்னா ஏமாறுவாங்களா, நம்ம என்ன பண்ணிடலாம், பிடிக்கணும், அந்த தேசத்தை நம்ம என்ன பண்ணிடணும், பண்ணி ஆண்டுக்கணும், நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சு புருஷர் என்ன பண்ணுற மனுஷரும் தேடுறாங்க. அப்போ தான் லாகிஸுக்கு இப்போ அதில் குடியிருக்கிற ஜனங்கள் சீதோனியருடைய வழக்கத்தின்படியே, சீதோனியரில் வழக்கத்தின்படியே பயமில்லாமல் அமைதியாக சந்தோஷமாக சுகமாக இருக்கிறதை தேசத்தில் அவர்களை அடக்கி ஆள யாதொரு அதிகாரியும் இல்லை. என் ராஜா இல்லை, ராஜா இல்லை, அவங்கள வந்து யாரும் வந்து ஆளை அடக்கி ஆள்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்றத இந்த அஞ்சு பேரும் என்ன பண்ணுறாங்க, அறிந்து கொண்டு எப்படி பார்க்குறங்க, தேசத்தில் அவர்களை அடக்கி ஆள யாதொரு அதிகாரியும் இல்லை என்பதையும் அவர்களை சீதோனியருக்கு தூரமானவர்கள் என்பதையும், சீதோனியர்னா அவங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா இல்லாததுனால அதை தெரிஞ்சுக்கிட்டு சீதோனியருக்கு தூரமானவர்கள் என்பதையும் அவர்களுக்கு ஒருவரோடும் கவை காரியம் இல்லை என்பதையும் கண்டு, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை, ஆனால் சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆளவும் ஆள் இல்லை, அவங்கள அடக்கி ஆளவும் ஆள் இல்லை, அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவும் ஆள் இல்லை அப்படின்னு கண்டு சோராவிலும் எஸ்தாவிலும் இருக்கிற தங்கள் சகோதரரிடத்துக்கு திரும்பி வந்தார்கள். அவர் சகோதரர் நீங்கள் கொண்டு வருகிற செய்தி என்ன என்று அவர்களை கேட்டார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் போன காரியம் என்ன ஆச்சு? அஞ்சு பேராக போனீங்களே, நமக்கு இடம் இருக்கா, வீடு கீடு கட்டி வாழத்துக்கு அப்படின்னு கேட்குறாங்க அவங்க தேசத்தில் போயும்போது. அதற்கு அவர்கள், எழும்புங்கள், அவர்களுக்கு விரோதமாய் போவோம், வாருங்கள், அந்த தேசத்தை பார்த்தோம், அது மிகவும் நன்றாயிருக்கிறது, நீங்கள் சும்மா இருப்பீர்களா? அந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும்படி புறப்பட்டு போக அசதியாயிராதீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள என்ன பண்ணுறாரு சொல்கிறானுங்க. இந்த அஞ்சு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா உசுப்பேத்துறாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி. பாருங்கள், அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் அங்கே சேரும்போது சுகமாய் குடியிருக்கிற ஜனங்களிடத்தில் சேர்வீர்கள்.
நீங்கள் போகும்போது அங்கே போய் யாரும் உங்களை அடிக்கிறவங்களோ துரத்துறவங்களோ இல்லை, சுகமாய் இருக்கிற குடியிருக்கிற சுகமாய் குடியிருக்கிற ஜனங்களிடத்தில் சேர்வீர்கள். அந்த தேசம் விஸ்தாரமாய் இருக்கிறது. தேவன் அதை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். அது பூமியில் உள்ள சகல வஸ்துவும் குறைவில்லாமல் இருக்கிற இடம் என்றார்கள். பாருங்க, அப்போ ஒரு தேசம், இப்போ ஒரு இந்தியாவினே வையுங்களேன், இந்தியாவே வைங்க. நம்ம இந்தியாவில் ஒரு எதிர்த்து அடிக்கிற ஒரு ஏவுகணோ அல்லது அதை ஆளுகிற ராஜா சரியில்லையோ, இல்லாட்டா நமக்கு விரோதமாக எழும்புகிற ராஜாவாக இருந்தால் நம்ம தேசம் என்னத்துக்காகவும் பார்த்துக்கோங்க. அதே போல் அந்த தேசத்தில் இருக்கிற குடிகள் எப்படி இருக்காங்களா, சந்தோஷமாக இருக்காங்க. அவங்கள அடைக்க ஆள ஒரு ராஜா கூட இல்லை, அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்க சப்போர்ட் பண்ண ஆள் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம போய் அதை சுதந்திர கொள்ளுவோம், அது நல்லா இருக்குது, அதை நம்ம போய் என்ன பண்ணுவோம், அவங்களெல்லாம் அடித்து காலி பண்ணிட்டு எடுத்துப்போம், அது கடவுளாக நமக்கு கொடுத்ததுன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, சொல்லுகிறார்கள். பின்பு அவர்கள் அங்கிருந்து எப்ராயிம் மலைக்கு போய் மீகான் வீட்டுக்கு வந்தார்கள். இவங்க எல்லாம் மொத்தமாக சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, வராங்க, வீட்டுக்கு வராங்க. அப்பொழுது லாயிசின் நாட்டை உலாவ் பார்க்க போய் வந்த அந்த ஐந்து மனுஷர் தங்கள் சகோதரரை பார்த்து, இந்த வீடுகள் எப்பொழுதும் சுரூபங்களும், இந்த வீடுகளில் ஏபோத்தும் சுரூபங்களும் வெட்டப்பட்ட விக்கிரகங்களும் வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகங்களும் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுதும் நீங்கள் செய்ய வேண்டியதை யோசித்து கொள்ளுங்கள் என்றார்கள். இந்த 5 பேர் அது உள்ளே இருக்குது, பார்த்துக்கங்க, என்ன பண்ணலாம், எடுத்துடலாமா அப்படின்னு சொல்கிற மாதிரி அவனை போட்டு இது பண்ண க்ரியேட் பண்ணுறான். அப்பொழுது அவ்விடத்துக்கு திரும்பி மீகாவின் வீட்டுக்கு இருக்கிற லேவியனான வாலிபன் வீட்டிலே வந்து அவனிடத்து சுகச்செய்தி விசாரித்தார்கள். ஆயுதபாணிகளாகிய தான் புத்திரர் 600 பேரும் வாசற்படியிலே நின்றார்கள். ஆசாரியனும் ஆயுதபாணிகளாகிய 600 பேரும் வாசற்படியிலே நிற்கையில் தேசத்தை உளவு பார்க்க போய் வந்த அந்த 5 மனுஷர் உள்ளே புகுந்து வெட்டப்பட்ட விக்கிரகத்தையும் ஏபோத்தையும் ஸ்ரூபங்களையும் வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தையும் எடுத்து கொண்டு வந்தார்கள். இவன் சாமின்னு வச்சு கும்பிடுகிற அந்த மீகாவின் வீட்டில் ஒரு வாலிபனுக்கு சம்பளத்தை கொடுத்து வச்சிருந்தா அந்த குடும்பத்தில் புகுந்து என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்கிறாங்க. அவர்கள் மிகவும் அவங்க மீகாவின் வீட்டுக்குள் புகுந்து வெட்டப்பட்ட விக்கிரகத்தையும் ஏபோத்தையும் ஸ்ரூபங்களை வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தையும் எடுத்துக்கொண்டு வருகிற பொழுது ஆசாரியன் அவர்களை பார்த்து, நீங்கள் செய்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், நீ பேசாதே, உன் வாயை மூடிக்கொண்டு எங்களோட கூட வா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கூட வந்து கூட வாயை மூடிக்கொண்டு வந்து எங்களோட தகப்பனும் ஆசாரியனுமா இரு. நீ ஒரே ஒருவன் வீட்டுக்கு ஆசாரியனா இருக்கிறது நல்லதோ, இஸ்ரவேலில் ஒரு கோத்திரத்திற்கும் வம்சத்தாருக்கும் ஆசாரியன் இருக்கிறது நல்லதோ என்றார்கள். எப்படி ஆசை காட்டுறாங்க பாருங்க. எப்படி ஆசை காட்டுறாங்க பார்த்தீங்களா? நீ ஒரு ஆளுக்கே ஆசாரியனா இருக்கிறது நல்லதா, நீ இஸ்ரவேல் கோத்திரத்துக்கே நீங்கள் என்ன பண்ண இருக்கிறது நல்லதா வம்சத்துக்கு அப்படின்னு கேட்டோம்னா, அப்பொழுது ஆசாரியனுடைய மனது இதயம் விட்டு இதயமியப்பட்டு அவன் ஏபோத்தையும் ஸ்ரூபங்களை வெட்டப்பட்ட விக்கிரகத்தையும் எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்குள்ளே புகுந்தான். சம்பளம் கொடுத்து வச்சவனுக்கு என்ன பண்ணான்? துரோகம் பண்ணி ஓடி போயிட்டான். அவர்கள் திரும்பும்படி புறப்பட்டு பிள்ளைகளையும் ஆடு மாடுகளையும் பண்டம் பாடிகளையும் தங்களுக்கு முன்னே போகும்படி செய்தார்கள். அவங்க வந்துட்டாங்க. <laughs> அந்த தேசத்தை அவங்களுக்கு எதிர்த்து பேச ஆள் இல்லை, ஆளை அடைக்க ஆளை ராஜா இல்லைன்னு சொல்லி சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. அதனால் என்ன பண்ணுங்க, போகிற வழியில் இந்த வீட்டையும் கொள்ளை அடித்து அங்கிருந்த வேலை செய்யறதுக்கு வச்சிருந்த ஒரு ஆசாரியன் என்ன பண்ணுறான், கூட்டிக் கொண்டு அவர்கள் புறப்பட்டு போய் மீகாவின் வீட்டை விட்டு கொஞ்ச தூரம் போன போது மீகாவின் வீட்டுக்கு அயல் வீட்டார் கூட்டங்கூடி தான் புத்திரரை தொடர்ந்து வந்து அவர்களை பார்த்து கூப்பிட்டார்கள். அவர்கள் திரும்பி பார்த்து மீகாவை நோக்கி, நீ இப்படி கூப்பிட்டது இப்படி கூட்டத்துடன் வருகிற காரியம் என்ன என்று கேட்டார். இவங்க 5 மனுஷரோட கூட வந்த கூட்டங்களை இவன் வீட்டில் புகுந்து எல்லாத்தையும் விக்கிரகம் அது இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஆசாரியன்னு கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இவன் ஏன் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு சொந்தக்காரன் கேட்டால் அதுக்கு இவன் எப்படி கேட்குறான் பார்த்தே, நீ இப்படி கூட்டத்துடன் வருகிற காரியம் என்ன என்று கேட்டார். அதற்கு அவன், நான் உண்டு பண்ணின என்னுடைய தெய்வங்களையும் அந்த ஆசாரியனையும் கூட நீங்கள் கொண்டு போகிறீர்களே, இனி எனக்கு என்ன இருக்கிறது? நீ கூப்பிடுகிற காரியம் என்ன என்று நீங்கள் என்னிடத்தில் எப்படி கேட்கலாம் என்றான். கேள்வி கேட்குறான். எப்போ நீங்கள் அந்த ஊரை விட்டு ஊரை வந்து போகிற வழியில் என் ஆசாரியனை கூட்டிட்டு நான் வார்ப்பிக்கப்பட்ட ஸ்ரூபத்தை எடுத்துக்கொண்டு தெய்வமாக கொண்டு வச்சிருக்கிறேன், அதை நீ கூட்டிகிட்டு போறியே, நான் என்னன்னு கேட்டால் நீ இப்படி கேட்குறது என்ன? நீங்கள் என்னத்தில் இப்படி கேட்கலாமா என்றான். தான் புத்திரர் அவனை பார்த்து, அவன் எப்படி கேட்குறான் பாருங்க. தான் புத்திரர் அவனை பார்த்து, எங்கள் காதுகள் கேட்க கூக்குரலிடாத, சும்மா கத்தாத, இட்டால் கோபிகள் உங்கள் மேல் விழுவார்கள், அப்பொழுது உங்கள் ஜீவனுக்கும் உங்கள் வீட்டாரின் ஜீவனுக்கும் மோசம் வருவித்து கொள்வா என்று சொல்லி பிரியமானவர்களே, இப்படி தான் கூட்டம் கூட்டமாக கூட்ட கூட்டமாக சேர்ந்து ஒரு பெரிய கூட்டம் சேர்ந்து சில குடும்பங்களை கெடுத்து விடுகிறார்கள். சில ராஜ்யத்தை, சில தேசத்தை, சில ஊரை கெடுத்து விடுகிறார்கள். நம்ம நிறைய சொல்லிட்டு போகலாம். வந்து இது மணிப்பூரை சொல்லலாம். ஒரு கூட்டமாக சேர்ந்து கொண்டு செய்கிறார்கள். அதே மாதிரி இந்தோனேஷியா, இது பேர் என்ன, இன்னொரு கருப்பினத்தை இருப்பாங்க பாருங்கள், அந்த தேசத்தை வடகொரியா ஜனங்களை ஒரு கூட்டமாக சேர்ந்து கொண்டு அழித்து விடுகிறார்கள். அந்த தேசத்தை ஒன்றுமில்லாமல் ஜனங்களை அழித்து விடுகிறார்கள். அப்போ கேட்கும் பொழுது நீ வந்து கூக்குரலிடாத, உன் வீட்டாரின் ஜீவனுக்கும் மோசம் அறிவித்துக் கொள்வாய் என்று சொல்லி தங்கள் வழியே நடந்து போனார்கள். அவர்கள் தன்னை பார்க்கிலும் பலத்தவர்கள் என்று மீகா கண்டு அவன் தன் வீட்டுக்கு திரும்பினான். பிரியமானவர்களை, இப்படி சப்போர்ட் இல்லாததுனால, எதிர்த்து பேச முடியாததுனால, ஒரு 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 ராஜா, சரியான ராஜா ஆள முடியாததுனாலே அவன் என்ன பண்ணினானா விட்டு கொடுத்து அவன் தன்னை என்ன பண்ணானா போய்விட நஷ்டப்பட்டு அவன் என்ன பண்ணுற போகிறான். அவர்களும் மீகா உண்டு பண்ணினவைகளையும் அவனுடைய ஆசாரியனையும் கொண்டு போய் பயமில்லாமல் சுகமாயிருக்கிற லாயிஸ் ஊர் ஜனங்களிடத்தில் சேர்ந்து அவர்களை பட்டய கருக்கினால் வெட்டி பட்டணத்தை அக்கினியால் சுட்டெரித்து போட்டார்கள். பிரியமானவர்களே, சுகமாயிருந்த அந்த கூட்டத்தை, சந்தோஷமாக இருந்த அந்த மணிப்பூரில் அவங்க எல்லாருமே ரொம்ப திறமசாலிங்களாம் பாருங்க, ரொம்ப திறமசாலிங்களாம். அவர்கள் அவங்களுக்கு விளைகிற ஒரு சில பொருள்களாலேயே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆசீர்வாதமாக அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களாம் பாருங்கள். எங்கேயும் போய் என்ன பண்ண மாட்டாங்களாம், உற்பத்திக்கு அங்கே இங்கேயும் ஓட மாட்டாங்களாம். அவங்களுக்குள்ள அந்த அந்த காட்டில் அந்த மலை தேசத்தில் விளையிறத வச்சே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்த ஒரு தேசமாக இருக்கிறது. எவ்வளோ பாருங்கள், பயமில்லாமல் சுகமாயிருக்கிற லாயிஸ் ஊர் ஜனங்களிடத்தில் சேர்ந்து அவர்களை பட்டய கருக்கினால் வெட்டி பட்டணத்தை அக்கினியா சுட்டரித்து போட்டார்கள். அது சீதோனுக்கு தூரமாய் இருந்தது. வேறே மனுஷரோடு அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாமலும் இருந்தபடியால் அவர்களை தப்புவிப்பார் ஒருவரும் இல்லை. அந்த பட்டணம் பெத்ரோக்கோ. பிரியமானவர்களே பாருங்க, இது என்ன, இது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். அது தூரமாக சீதோனுக்கு தூரமாக இருந்தது. வேறே மனுஷரோடு அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாமலும் கலக்காமலும் சில ஊர்கள் அப்படி இருக்கிறது. மனுஷரோட அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறதுனால இருந்தபடியால் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி, இன்னைக்கு இந்தியாவுக்கு விரோதமாக என்ன வந்தால் ரஷ்யா என்ன பண்ணுது? சப்போர்ட் பண்ணுகிறது. அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுகிறது. இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணுகிறது. அப்படி சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நம்ம தேசம் ஒரு அளவுக்காவது என்ன பண்ணிட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. பிரியமானவர்களே, அதே போல் அநேக தேசங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற தேசம், பக்கத்து வீட்டில் இருக்கிறோம், பக்கத்து ஊருக்காரனோட நம்ம பழக்க வழக்கம், அன்பு, சிநேகதம் இருக்க வேண்டும். அவர்கள் இல்லாததுனால பாருங்க, தூரமாக இருந்த அந்த தூரமாக இருந்தது வேறு மனுஷரோடு அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாமலும் இருந்தபடியால் அவர்களை தப்புவிப்பார் ஒருவரும் இல்லை. அந்த பட்டணம் பெத்ரோபுக்கு சமயமான பள்ளத்தாக்கில் இருந்தது. அவர்கள் அதை திரும்ப கட்டி கட்டி அதிலே குடியிருந்து பூர்வத்தில் லாய்ஸ் என்னும் பெயர் கொண்டிருந்த அந்த பட்டணத்திற்கு இஸ்ரவேலுக்கு பிறந்த தங்கள் தகப்பனாகிய தானுடைய நாமத்தின்படியே தான் என்று பெயரிட்டார்கள். யார் ஊருக்கு யார் பேர் வச்சது? இப்படி தான் பிரியமானவர்களே, அநேக தேசங்களிலே அவன் ஊரை இவன் அடிக்கிறது, இவன் ஊரை அவன் பிடிக்கிறது, இப்படியாக ஊரை அடிக்கிறது இல்லாமல் ஊரில் இருக்கிற ஜனங்கள் என்ன பண்ணிடுறாங்க? அடிமைப்படுத்தி விடுகிறார்கள். பிரியமானவர்களை பாருங்க, அப்பொழுது தான் புத்திரர் அந்த ஸ்ரூபத்தை தங்களுக்கு ஸ்தாபித்து கொண்டார்கள். மனாசேயின் குமாரனாகி கொர்ச்சியோனின் மகன் யோனாத்தனும் அவன் குமாரனும் அந்த தேசத்தார் சிறைப்பட்டு போன நாள் மட்டும் தான் கோத்திரத்துக்கு ஆசாரியனாயிருந்தார்கள். ஆசாரியராயிருந்தார்கள். தேவனுடைய ஆலயம் சீலோவில் இருந்த காலம் முழுவதும் அவர்கள் மீகா உண்டு பண்ணின சுரூபத்தை வைத்து கொண்டிருந்தார்கள். யார் உண்டு பண்ணதை யார் கொண்டு போய் வைத்து கொண்டிருக்கிறதை பாருங்கள். யார் நியமிக்கப்பட்ட ஆசாரியனை யார் கொண்டு என்ன பண்ண பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்? அருமையாக சமாதான சந்தோஷமாக இருந்த நம்ம நல்லா இருந்துருவோம், நம்ம சமாதானமாக இருந்துருவோம், நம்ம யாரோட ஒட்டு உறவு வேணாம், பக்கத்து ஊருக்காரன் நமக்கு இது வேண்டாம், பக்கத்து தேசத்தில் இருக்கிறவன் நமக்கு உதவி வேணாம் அப்படின்னு இருந்ததுனால அந்த தேசத்து மக்கள் தன் தேசத்தை இழந்து தன் குடும்பத்தை இழந்து அவர்கள் சுட்டெரிக்கப்பட்டார்கள். பிரியமானவர்களே, நான் இதை பார்க்கிற என் ஜனங்களுக்கு நான் சொல்லுகிறது என்னவென்றால், யாரையுமே அற்ப நினைக்காதீங்க. எதிர் வீடோ பக்கத்து வீடோ ஆனவங்க ஆவாதவங்க எப்படி ஒன்றாலும் இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது கூடிய முட்டம் கூடிய முட்டம் எல்லாரோடும் சமாதானமாக இருங்கன்னு சொல்லி. பிரியமானவர்களே, நான் சமாதானமாக இருந்து பல வருடங்கள் கழித்து கடைசியில் என் குடும்பம் கலைக்கிற அளவுக்கு நான் விட்டு கொடுத்துருக்குறேன் பாருங்கள். அப்புறம் தான் கண்முழிக்கிறேன், ஓ இது வந்து நம்ம சரியில்லை, நமக்கு ஆள் இல்லை, நமக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை, நமக்கு இன்னான்னு கேட்க பரிந்து பேச ஆள் இல்லை. ஓ, அதனால தான் நம்மளை இப்படி ஆண்டு கொண்டிருக்கிறாங்களா அப்படி என்பதை நான் என் கையில் என் குடும்பத்தை எடுத்தேன் பிரியமானவர்களே. அப்படியாக பிரியமானவர்களே, நீங்கள் வந்து முட்டாளாக இருக்கக்கூடாது, நீங்கள் புத்திசாலியாக இருக்க வேண்டும். எல்லாரோடையும் சமாதானமாக இருங்கள். நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யாரோட உறவும் வேணாம், யாரோட இதுவும் வேணாம் அப்படின்னு மட்டும் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, நினைத்து விடாதீர்கள். அப்படி நினைப்போமானால் நம்ம விழும்போது தூக்கிவிட யாருமே இருக்க மாட்டாங்க பிரியமானவர்களே. பாருங்கள், அந்த தேசம் சுகமாக இருந்த தேசம். அவன் ஏன்பா என்னோட அர்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை நீ எடுத்துகிட்டு போகிறேன்னா, நீ என்ன பண்ணி போயிடு, வாயை மூட்டிட்டு போயிடு. நீ வந்து சும்மா கூக்குரலிட்டு உன் மேலே வந்து விழுந்துடும். இப்படி தான் இருக்கிறார்கள் அநேக ஜனங்கள், அப்படி தான் இருக்கிறார்கள். நம்ம பாருங்க, அவன் ஒன்றுமே எதிர் பேச முடியாமல் என்ன பண்ணிட்டான், போயிட்டான். அப்படியாக இந்த நாள் வரைக்கும் நிறைய பேர் ஒரு குடும்பத்துக்கு விரோதமாக ஒரு குடும்பம் கூடிக்கிறாங்க, ஒரு ஊருக்கு விரோதமாக ஒரு ஊர், ஒரு தேசத்துக்கு விரோதமாக தேசம். அப்போ நம்ம எல்லாத்துலேயும் நம்ம கவனமாக இருப்போமானால் நம்ம குடும்பத்தை நம்ம கட்டி காப்பாற்றிக் கொள்ளுவோம், நம்ம ஊரை நம்ம காப்பாற்றிக் கொள்வோம், நம் தேசத்தை காப்பாற்றிக் கொள்ளுவோம். இதில் என்ன தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு ராஜா வேண்டும், நமக்கு ஒரு ராஜா வேண்டும். அந்த ராஜா ராஜாதி ராஜாவாக இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. நல்ல தலைமுறைகள் வேண்டும், நல்ல அரசாங்கம் வேண்டும், நல்ல ஆளுகிற திறமை உள்ளவர்கள் வேண்டும். அதற்கெல்லாம் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Amen. Hallelujah.